பூமியை காண்பிப்பதற்காக இஓஎஸ் பூஜ்ஜியம் எட்டு செயற்கைக்கோள் நாளை மறுநாள் S S L V D three rocket மூலம் விண்ணில் செலுத்தப்படுகிறது. சிறிய ரக செலுத்து வாகனமான S S L V D மூன்று ராக்கெட் மூலம் நூற்று எழுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் நாளை விண்ணில் செலுத்தப்படுவதாக ஏற்கனவே இஸ்ரோ தெரிவித்திருந்தது. ஆனால் நிர்வாக காரணங்களுக்காக இந்த செயற்கைக்கோள் ஒரு நாள் தாமதமாக நாளை மறுநாள் காலை ஒன்பது மணி பதினேழுக்கு ஸ்ரீஹரிகோட்டாவின் சதீஷ் தவான் ஏவுதளத்தில் இருந்து விண்ணில் செலுத்தப்படும் என்று இஸ்ரோ அறிவித்துள்ளது. இஓஎஸ் பூஜ்ஜியம் எட்டு செயற்கைக்கோளை செலுத்துவதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெறுவதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் ஓராண்டு என்றும் பூமியை சுற்றி வந்து புகைப்படங்களை அனுப்பும் என்றும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.